Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம நிறைய டாக்டர்ஸ் கிட்ட பேசியிருக்கோம், அவங்களோட ஸ்பெஷாலிட்டிஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறோம். இது வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நியூ ஸ்ட்ரீமில் டாக்டர் கிட்ட பேசலாம். போலீஸ் சர்ஜன் அவங்க. ஸோ அப்படி என்னதான் இருக்குது அந்த ஸ்ட்ரீம்லன்னு பேசி தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். வணக்கம்.
ஆக்சுவலி இவங்க வெளியே இருக்க வெயிட்டை பார்க்குறாங்க, நாங்கள் வந்து அட்டாப்சி பண்ணுறப்ப ஆர்கன்ஸோட வெயிட்டை பார்க்குறோம். அதுக்கும் இந்த டயட்டுக்கும் நிறையா லிங்க் இருக்குது சார். 2-3 கேசஸ் வந்து ரொம்ப ஃபிட்டாக அழகாக இருக்க கேர்ள்ஸே வந்து சடன் டெத்தில் இறந்து போய் வந்ததை நான் பார்த்துருக்கேன். உள்ள சைலண்ட்டாக அந்த எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் நடந்துகிட்டே இருக்கும் ஒரு மாதம், அடுத்த மாதம் வந்து அந்த எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ்னால ஹார்ட் வீக் ஆகிட்டே இருக்கும்.
திருப்பூர் தான் என்னோட சொந்த ஊர். ஸோ அது முடிச்சுட்டு சென்னையில் தான் யூஜி பண்ணேன், முத்துக்குமரனில் யூஜி பண்ணேன். ஸோ அது முடிச்சுட்டு கொஞ்ச நாள் வந்து ஓகே டிஸ்கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரேக் எடுக்கலாம். ஸோ எனக்கு பேக் பெயின் இருந்துச்சு. ஸோ அதனால ஒரு ரெஸ்ட்காக I took a break. So அப்படி வந்து நடுவில் I came in to media. சும்மா சின்ன சின்ன வீடியோஸ் போடுறது, அதுக்கப்புறம் ஷார்ட் ஷார்ட் வீடியோஸ் பண்ணுறது.
ஓகே, ஸோ டாக்டருக்கு முன்னாடி நீங்கள் மீடியாவில் இருந்தீங்க.
மீடியான்னு சொல்லலாம். யா, சொல்லலாம்.
எப்படி அந்த Interest of media?
தெரியல, like I was bored.
Okay
And என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து எம்டி உடனே லைக் முடிச்ச உடனே வந்து they started doing their for your preparation, NEET PG preparation, அதுக்கப்புறம் எம்டி பண்ணுறது அப்படி போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு என்னடானா ஓகே ஐயோ சும்மா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு and I saw people doing videos. ஒரு விஷயத்தை பார்த்தா ஒரு க்யூரியாசிட்டி வரும்ல, ஓகே நம்மளும் பண்ணால் என்ன, ஏன் நம்மளால பண்ண முடியாதா? Because I'm basically an insecure person. காலேஜில் வந்து எப்படின்னா யூஜியில் வந்து ஒரு basic last bench person, very silent and எந்த ஆக்டிவிட்டீஸ்லையுமே பெருசாக இன்வால்வ் ஆக மாட்டேன். டான்ஸ் பிடிக்கும், பட் இன்வால்வ் ஆக மாட்டேன். ஸோ அதனால ஒரு இன்செக்யூரிட்டி போகிறதுக்காக, ஒரு கான்ஃபிடென்ஸ் டெவலப் பண்ணுறதுக்காக நான் பண்ண ஆரம்பிச்சது. அப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பித்தாங்க. விஜே சித்து கூட ஒரு சீரீஸ் பண்ணியிருக்கேன், படிக்காதவன் அப்படின்னு சொல்லிட்டு.
okay.
ஸோ ஷெரீஃப், அரவிந்த் செஜு எல்லாரோடையும் செலிப்ரிட்டி இல்லை, ஒரு ஷார்ட் டியூரேஷனுக்கு பண்ணேன்.
ஓ, செலிபிரிட்டி தான் என் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஓகே
And then I discontinued for some ரீசன்ஸ்னால again I came out. வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு again I took a short break. அதுக்கப்புறம் நான் எடுத்தது தான் எம்டி ஃபாரன்சிக் மெடிசன். பட் ஐடியாவே இல்லை, நான் இதுக்குள்ளே வரணுங்கிற ஐடியாவே எனக்கு கிடையாது. நான் actually first NEET PG prepare பண்ணுறப்போ நான் யோசிச்சது வந்து I thought okay நம்ம வந்து ரேடியாலஜி எடுக்கலாம், டெர்மட்டாலஜி எடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு தாட்டில் தான் நான் இருந்தேன். பட் லேட்டரான் தெரியல, எனக்கு வந்து நார்மலாக கிளினிக்கல் சைட் பிடிக்கும் தான். பட் அதுக்கு முன்னாடி வந்து லைக் அலோபதிக் டாக்டராக இருந்தாலும் I more of my interest went to naturopathy, natural healing, அதுக்குள்ளே போச்சு. பேசிக்காக கொஞ்சம் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அந்த மாதிரி உள்ளேயும் நான் போன ஒரு பர்சன். எல்லாமே இவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, but still this is not life. கஷ்டப்படுறவங்க நிறையா பேர் இருக்காங்க இல்லையா? கஷ்டம், டெத்து, இந்த மாதிரி விஷயம் நிறையா இருக்குது. அண்ட் எனக்கு வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன், க்ரைம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம போலீஸாக முடியாதுல்ல திரும்பி போயிட்டு. So I thought okay why not அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. அண்ட் பட் என்னை சுற்றி இருக்க எல்லாருமே டிஸ்கரேஜ் தான் பண்ணாங்க. Because என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து எப்படின்னா, என் கூட படித்தவங்க எல்லாம் கேன்சர் சர்ஜன்ஸ், பீடியாட்ரிக்ஸ், ஆர்த்தோபெடிக்ஸ் அந்த மாதிரி ஃபீல்டு எடுத்தவங்க தான். ரேடியாலஜி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஸோ எல்லாருமே இந்த மாதிரி எடுத்தவங்க தான். ஸோ என்னோட பேட்ச்லேயே போஸ்ட்மார்ட்டம் சர்ஜன் அப்படின்னு அதை சூஸ் பண்ணி போகிறவங்க யாருமே கிடையாது. ஏன்னா டாக்டர்ஸாக இருந்தாலுமே இப்போது எங்களுக்குமே வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணுறவங்க, இன்டர்ன்ஷிப் வந்து இப்போ 4.5 இயர்ஸ் முடிப்பாங்கல்ல, எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த 1 இயர் வந்து ட்ரைனிங் பீரியட்ல இருப்பாங்கல்ல, டிகிரி வர்றதுக்கு முன்னாடி, அவங்கெல்லாம் இன்டர்ன்ஸ்ன்னு சொல்லுவோம். அவங்கனாலேயே வந்து அங்கே நின்று ஃபேஸ் பண்ண முடியாது. டெத்தை ஃபேஸ் பண்ணுறதை தாண்டி அந்த ஸ்மெல்லு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாத்துக்குமே ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால எடுக்க மாட்டாங்க யாருமே இந்த ஃபீல்டை. எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, படிக்கிறதுக்கு வேணா சுவாரஸ்யமா இருக்கும், ஏன்னா தேர்ட் இயர்ல வரும் இந்த சப்ஜெக்ட் யூஜியில். முத்துக்குமரன்ல வந்து அட்டாப்சி கிடையாது, உங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் நடக்காது. அதனால எங்களை ஒரே ஒரு வாட்டி வந்து கீழ்பாக் கூட்டிட்டு போனாங்கன்னு நினைக்கிறேன். கீழ்பாக் கூட்டிட்டு போனாங்க. அங்க வந்து கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ்ல உள்ள போனோடனே பார்த்தா ஃபுல்லாவே டெட் பாடிஸ், உள்ள என்ட்ரான dead bodies. I am a very soft girl அப்போ, very very soft girl and very silent girl, அந்த மாதிரி தான் யூஜியில் இருப்பேன். என்னால் அங்கே சஸ்டைனே ஆக முடியல. என்னால் உள்ளே போயிட்டு என்னால் அங்கே நிற்கவே முடியல. பட் ஆனால் நாங்கள் நின்னே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. I still remember, அப்போ வந்து ஒரு ஃபீமேல் டாக்டர் தான் அங்கே இருந்தாங்க. அண்ட் அப்போ வந்து ஹார்ட் பற்றி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க, மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன், கார்டியாக் அரெஸ்ட், அதை பற்றி. என்னால் அங்கே சஸ்டெயினே பண்ண முடியல. எப்படிடா இந்த ஸ்மெல்ல நின்று இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு 15 மினிட்ஸ் கஷ்டப்பட்டு நின்னேன். அதுக்கப்புறம் வெளியே வந்து வாமிட் எடுத்துகிட்டே இருந்தேன். என்னால் அங்கே நிற்கவே முடியல. லைக் ஐயோ இந்த பக்கம் நம்ம திரும்பியே பார்க்கக்கூடாது, என்ன ஆனாலும் திரும்பியே பார்க்கக்கூடாது, எடுக்கிறோன்னா டெர்மட்டாலஜி இல்லை ரேடியாலஜி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். பட் லைஃப் நம்ம போகிற போக்கில் நம்ம பார்க்குற விஷயங்கள், நம்ம பார்க்குற கஷ்டம், நம்ம பார்க்குற நிறைய விஷயம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம்ல, ஃபேஸ் பண்ணுறதுல நம்ம ஸ்ட்ராங் ஆவோம்ல, அந்த ஸ்ட்ராங் ஆகுற அந்த ப்ராசஸ், நான் தனியாக இருக்கிறப்போ அந்த ஸ்ட்ராங் ஆகுற அந்த ப்ராசஸில் வந்து I felt like okay, அதுவும் வந்து அந்த ஸ்னோ, அந்த மவுண்டன்ஸ் அதெல்லாம் பார்க்குறப்ப இன்னும் நமக்கு பீஸ் அந்த மாதிரி இதில் தானே your thought will go towards. But அப்போ கூட எனக்கு தோணுது என்னன்னா, why not, why can't I do this அப்படிங்கிறது என்னோட அர்ஜ் ஃபுல்லாக இது பக்கமே தான் போயிட்டு இருந்தது. But all my friends discouraged me. நான் வந்து இல்லை, நான் இதுதான் எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நான் சொன்னப்ப, இல்லை இது உனக்கு செட் ஆகாது, நீ எடுப்ப ஆனால் but you will come out. N friends எல்லாம் சொன்னது இதுதான், ரியலாக ஃபேஸ் பண்ணுறப்போ you cannot do it அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாருமே சொன்னாங்க. அண்ட் நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என் வீட்டில் வந்து கம்ப்ளீட் அப்போசிஷன். நான் வந்து டெல்லியில் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து இங்கே வந்துட்டேன். Okay, I came here for my brothers, என்னோட தம்பி என்னோட அண்ணாக்காக I came here. So அவங்களுக்காக தான் நான் மெயினாக வந்தேன். ஐ டுக் ராமச்சந்திரா because நான் முத்துக்குமரனில் நான் படிக்கிறப்ப Ramachandra is like very big college, ஒரு ரொம்ப ரெப்யூட்டடான ஒரு காலேஜ். ஸோ அங்கே நாங்கள் அடிக்கடி போவோம், லைக் கேன்டீனுக்கு, பாபா கோயில் ஒன்று இருக்கும் அங்கே. ஸோ அடிக்கடி போவோம். அதனால எனக்கு அங்கே எடுக்கணும் அப்படிங்கிறது it is like a dream. அதனால ஃபார் ஒன்ஸ் அது ஓகே அங்கே சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தென் I became firm, இதுதான் வேணும், கண்டிப்பாக இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ் வெரி ஃபர்ம். பட் வீட்டில் பயங்கரமாக அப்போஸ் பண்ணாங்க. என் அம்மாவோட அக்கா பையனும் டாக்டர் தான். ஸோ யூஎஸ்ல இருக்காங்க. அவனும் கால் பண்ணி எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இல்லை வேண்டாம், பண்ண முடியாது, and if you go to government கண்டிப்பாக எல்லாருமே பயப்படுறது என்னன்னா, ஓகே கவர்மெண்ட் போனால் கொலை மிரட்டல் வரும், அது வரும், இது வரும், அந்த மாதிரிலாம் they use to tell. And வேண்டாம், this is very difficult, life நிம்மதியாக போகாது, திரும்பி வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக தூங்க முடியாது, அந்த மாதிரி தான். எனக்கு சப்போர்ட்டே கிடையாது. அதுவும் நீட் பிஜி முடிச்சுட்டு நான் கவுன்சிலிங்கில் போடுறப்ப எங்கள் அம்மா என்கிட்ட சொன்னது என்னன்னா, போடவே கூடாது, போடவே கூடாது, நீ எதை வேணாலும் போடு, போடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான். நான் வந்து ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஃபில் பண்ணது எல்லாமே இது மட்டும்தான், வேற எதுவுமே நான் ஃபில் பண்ணல. எனக்கு ஒரு செகண்ட் கூட எனக்கு டவுட்டே கிடையாது, இதுதான் வேணும் அப்படின்னு ஒரு தாட். ஏன்னா இதில் மட்டும்தான் you can give justice to people.
Okay.
So that's what I thought. ஏன்னா ஃபொரன்சிக் வந்து it plays a very major role giving justice and preventing illness. So clinicians வந்து they play a main role in treating diseases. ஆனால் எங்களோட ஒர்க் வந்து நோபடி ரெகக்னைசஸ் it. அதுதான் that's true. வெளியே மட்டும் இல்லை, even inside the medical field. ஏன்னா இப்போ எங்கள் காலேஜ்லேயே பார்த்தா நாங்கள் ஃபர்ஸ்ட் டே நாங்கள் போகிறப்போ கிளினிக்கல் எடுத்தவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா ராமச்சந்திரால, like radiology, dermatology, medicine, surgery, எல்லாருக்குமே ஓரியன்டேஷன் தருவாங்க. ஃபர்ஸ்ட் இயர் போகிறப்போ ஓரியன்டேஷன் தருவாங்க.
நாங்களும் எல்லாரும் போயிருந்தோம். They don't really treat us good. அவங்க வந்து எங்களை வந்து எப்படின்னா, it's not like டைரக்டாக கிடையாது, but they'll feel superior, இது வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. So when I came into it, என்னோட டிட்டர்மினேஷன் ஒன்று தான், இந்த ஃபீல்டு வந்து I want to make it big. ஆனால் எல்லாரும் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் டே நீங்கள் ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டம் பார்க்குறப்போ வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதுலேருந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி பேசுவாங்கல்ல, கேட்டு பாருங்க, என்கொயரி பண்ணி பாருங்கன்னு. ஸோ they usually tell, தலை இல்லாத கேஸ்லாம் வரும், லைக் ஃபுல்லாக ஸ்மாஷ் ஆகி வரும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு டேலேருந்து எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு பயமும் வந்தது கிடையாது. ஏன் எடுத்தோங்கிற டவுட் இப்போ வரைக்கும் எனக்கு லைக் வந்ததே கிடையாது.
வீட்டில் எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க கடைசியா? Because one year நம்ம பிரேக் எடுத்து திருப்பி மீடியா ஃபீல்டில் போகிறோம், திருப்பி பிரேக் எடுத்து மணாலி போகிறோம், அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய குண்டு நான் வந்து இது படிக்க போகிறேன்னா எப்படி இருந்தது உங்க மைண்ட் செட்லாம்?
<laughs> மீடியாக்குள்ள வந்தப்பவே வந்து initially there was no support. So வீட்டில் வந்து அலாட் ஆனதுக்கப்புறம் எங்கள் அம்மாலாம் செம பயம். பட் அவங்களுக்கு என்ன ஒரு, but they were very proud. But my father was very very proud. From the first day was very proud because he thought நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு he thought. And when I stood very strong, இல்லை இதுதான் வேணும், ஆப்ஷன்ஸே இருக்காது. ஆனால் ஃபொரன்சிக் எடுக்கிறவங்க அப்படி எடுக்க மாட்டாங்க. 90% of people who take forensic அப்படி எடுக்க மாட்டாங்க. கிளினிக்கல் கிடைக்காம இருக்கும், இல்லை மார்க் கம்மியாக இருக்கும், தெரியாமல் அலாட் ஆகிடும், அச்சோ வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
ஓகே.
அப்கிரேட் போடுவாங்க செகண்ட் கவுன்சிலிங், தேர்ட் கவுன்சிலிங்ல. இல்லைன்னா எடுக்கிறவங்க எல்லாருமே ஒன்று தேர்ட் இல்லை ஃபோர்த் கவுன்சிலிங்ல அதை போடவே செய்வாங்க. அந்த மாதிரி தான். But my first choice was this and my only choice was this. So அதனால எங்கள் அப்பாவுக்கு வந்து he was very proud. ஒரு பொண்ணாக வந்து okay I feel very proud அப்படின்னு சொல்லுவார். அண்ட் சம்டைம்ஸ் லைக் திருப்பூரில் லைக் யாராவது அவர்கிட்ட வந்து பேசுகிறப்ப, அண்ட் இப்போ ரீசெண்டாக கூட சொன்னார், ஏதோ போலீஸ் ஒருத்தர் வந்து பேசினாரு. ஸோ நான் வந்து ஐ டோல்டு, அவர் கொஞ்சம் ப்ரௌடாக சொல்லுவார், எங்கே போனாலும் இதை பண்ணுவார்.
ஸோ இந்த ஃபீல்ட் பற்றி எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஸோ போலீஸ் சர்ஜன் உள்ள வந்துட்டீங்க. So what is all about this field? என்ன பண்ணுவீங்க?
ஓகே, ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அன்நேச்சுரல் டெத், பேசிக்லி நேச்சுரலாக இறந்து போகிறது வந்து எந்த ஒரு சஸ்பிஷன் இல்லாமல், ஒரு டவுட் இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல் திடீர்னு இறந்து போகிறாங்க இல்லையா, லைக் நேச்சுரல் ப்ராசஸ் மூலியமாக இறந்து போகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வர மாட்டாங்க. ஸோ இது வந்து எல்லாமே சஸ்பீஷியஸாக இருக்கிற டெத்து, ரொம்ப அன்நேச்சுரலாக சூசைட் பண்ணியிருப்பாங்க, பாய்சன் எடுத்திருப்பாங்க, அந்த மாதிரி வந்து, இல்லை சடன் டெத், ரீசனே இல்லாமல் இறந்து போயிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கேசஸ் எல்லாம், அந்த மர்டர், இந்த மாதிரி எல்லா unnatural death, road traffic accident, இந்த மாதிரி கேசஸ் தான் வந்து வரும். ஸோ வந்த உடனே லைக் மார்ச்சரிக்கு பாடி வந்துடும். பட் மார்ச்சரிக்கு வந்த உடனே வந்து பாடி நாங்கள் எடுக்க மாட்டோம். So police has to bring the requisition forms. So police வந்து கொஞ்சம் ஃபார்ம்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரெக்வசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த போலீஸ் ஸ்டேஷன் கீழே அந்த டெட் பாடி இல்லை அந்த எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகுதோ, ஸோ அதை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரெக்வசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு வருவாங்க. கூட FIR, history of the case, form 86னு ஒன்று இருக்குது. So they'll bring a set of documents and they'll come and they'll tell இந்த மாதிரி இந்த கேஸ்க்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அவங்க ரெக்வசிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து அந்த ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கலெக்ட் பண்ணுவோம். ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கலெக்ட் பண்ணிட்டு then we'll start doing postmortem.
போஸ்ட்மார்ட்டம்னா ஆக்சுவலாக என்ன பண்ணுவீங்க பாடி வச்சுக்கிட்டு?
So basically first relatives கிட்ட ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டு சே, இப்போ ஹேங்கிங் கேஸ் வருது அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த ரிலேட்டிவ்ஸ் வராங்க அப்படின்னா they'll give a history. இதனால தான் அவங்க தூக்கு மாட்டிக்கிட்டாங்க, இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருந்தாங்க, அப்போ வந்து இந்த மாதிரி தூக்கு மாட்டிக்கிட்டாங்க, இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு அப்படின்னு. ஸோ எது வச்சு தூக்கு மாட்டிக்கிட்டாங்க, எதனால தூக்கு மாட்டிக்கிட்டாங்க, என்ன எதனால, என்ன பிரச்சனை, லவ் ஃபெயிலியரா இல்லை வேற ஏதாவது டிப்ரெஷனா இல்லை வேற மீன்ஸ் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்காங்களா, இதெல்லாமே நாங்கள் கலெக்ட் பண்ணுவோம். கலெக்ட் பண்ணிட்டு then we'll bring the body inside. அதுக்கு முன்னாடியே போலீஸ் இன்குவெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லா அன்நேச்சுரல் டெத்லேயுமே இன்குவெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று கண்டக்ட் பண்ணுவாங்க. இன்குவெஸ்ட் அப்படின்னா ஒரு லீகல் என்கொயரி.
ஓகே.
ஸோ நம்ம ஊரில் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா police inquest and magistrate inquest. அதுதான் வந்து போலீஸ் இன்குவெஸ்ட் அப்படின்னா போலீஸ் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து என்கொயரி கண்டக்ட் பண்ணுவாங்க. எதனால இறந்தாங்க, அவங்களோட மச்சம் என்ன, அவங்களோட அடையாளம் என்ன, ஸோ அப்போ இறந்த டைம்ல அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து தில் கலெக்ட் டீட்டெயில். அதுக்கப்புறம் பாடி வந்ததுக்கப்புறம் இப்போ ஹேங்கிங் அப்படின்னா பார்ப்போம். ஸோ மார்க் இருக்கும் இங்கே. ஸோ ஃபஸ்ட்டு பாடி வந்ததுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸோட photos is very important. Forensic photography is very important. நாங்கள் எல்லாமே ஃபோட்டோஸ் எடுப்போம். எல்லா சைட்லேருந்தும் ஃபோட்டோஸ், ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோ எடுப்போம். அதுக்கப்புறம் ட்ரெஸ் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு தென் வீல் டேக் ஃபோட்டோஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மார்க் இருக்கும் இல்லையா, மார்க் இருக்கும், அந்த மார்க் எக்ஸாமின் பண்ணுவோம். ஸோ மார்க் எக்ஸாமின் பண்ணுறதுல you will know if it is like hanging தானா, சூசைட் தானா, இல்லை வந்து யாருமே வந்து ஸ்ட்ராங்குலேட் பண்ணி கொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிப்போம். ஸோ நார்மலி வந்து ஆர்கன்ஸ் எல்லாமே will remove out side.
அறுத்து எடுத்துருவீங்க.
ஆமாம், ஓப்பன் பண்ணி ஸோ இன்சிஷன் மாதிரி போடுவோம். ஸோ நடுவில் கட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டு தொண்டையிலிருந்து கீழே வரைக்கும் எல்லா ஆர்கன்ஸையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து we'll take it outside and keep. So there different methods.
உள்ளேயே ஓப்பன் பண்ணிட்டு உள்ளேயே ஒரு ஒரு ஆர்கனாக இன்ஸ்பெக்ட் பண்ணுறது. பட் நாங்கள் இங்கே ரெகுலராக பண்ணுறது வந்துட்டு தொண்டையிலிருந்து கீழே வயிறு வரைக்கும், சி here, இங்கிருந்து, ஸோ இங்கிருந்து இங்கே கீழே வரைக்கும், இங்கே வரைக்கும் வெட்டிட்டு, ஸோ ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு we'll take it outside.
இங்க வெட்டுவீங்களா?
அந்த ஆர்கனை எதையுமே ரிமூவ் பண்ணாமல். ஸோ எல்லாமே ஒரு பஞ்சாக வெளியே வரும்.
ஓ, கையோட வருமா எல்லாமே?
தொண்டையிலிருந்து லைக் யா லிங்க்ட் ஆயிட்டு.
லிங்க்ட் ஆகி. My God.
ஆமாம். ஸோ அந்த மாதிரி we will cut through எல்லாமே. அதை பொறுமையாக கட் பண்ணிட்டு எல்லாமே இது பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒரு பஞ்சாக வெளியே எடுத்துருவோம் அப்படியே. ஸோ அப்படியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் we'll put it on the table. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. இப்போ ஹேங்கிங் கேஸில் வந்து ஃபஸ்ட்டு பாடி பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஹெட்டு பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் நெக் வரும். ஸோ நெக் ஓப்பன் பண்ணி லேயர் லேயராக ஒரு ஒரு மசிலாக பார்த்து இது வந்து ஹேங்கிங்கா இல்லை ஸ்ட்ராங்குலேஷனா அப்படின்னு சொல்லி, ஸ்ட்ராங்குலேஷன்னா யாராவது இறுக்கி, இதுவே அந்த ஒரு ஒரு துணி வச்சு அவங்களே தொங்கிக்கலாம், இல்லை அந்த துணி வச்சு யாராவது இழுத்து பிடிச்சி கொல்லவும் செய்யலாம்ல.
அந்த டிஃபரன்ஸ் எப்படி கண்டுபிடிக்க? நான் படத்துலலாம் பார்த்துருக்கேன், ஃபாரன்சிக் படத்துலாம் நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
<laughs>
அது இது கிடையாது, இது கொலைன்னு சொல்லுவாங்க.
அந்த டிஃப்ரென்ஸ் சொன்னா யா, அது வந்து என்ன அப்படின்னா இங்க வந்து தைராய்டு கார்டிலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ தைராய்டு கார்டிலேஜ் இருக்கும். டிபெண்ட்ஸ் லைக் இப்போ வந்து ஹேங்கிங் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து அந்த மார்க் வந்து என்சர்க்கிள் ஆகாது, உங்களுக்கு கேப் இருக்கும். இதுவே ஸ்ட்ராங்குலேட் பண்ணியிருந்தாங்கன்னா இழுத்து பிடிச்சி ஃபுல்லால இழுத்துருப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த மார்க் அது வந்து லைகேச்சர் மார்க்குன்னு சொல்லுவோம். ஸோ அது கம்ப்ளீட்டாக இருக்கும், என்சர்க்ளிங் the neck இருக்கும். அண்ட் இது வந்து கொஞ்சம் ஆப்ளிக்காக போகும் ஹேங்கிங்கில், இது வந்து கொஞ்சம் ஹரிசாண்டலாக போகும். நீங்கள் எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஸ்ட்ராங்குலேட் பண்ணுறப்போ உங்களால் வந்து லைக் ஆப்ளிக்காக ஸ்ட்ராங்குலேட் பண்ண முடியாது ஒரு துணியை வச்சு. கரெக்டாக நீங்கள் துணியை முன்னாடி போட்டு இழுத்து கொள்றீங்க அப்படின்னா உங்களால் வந்து இப்போ ஹேங்கிங்கில் என்ன ஆகும்னா நீங்கள் வந்து சஸ்பெண்ட் ஆகுறீங்க இல்லையா?
ஆமா, ஸோ அதனால இங்க வெயிட் போகும்.
இப்போ ஃபேனில் கட்டி தொங்குறாங்க அப்படின்னா சஸ்பெண்ட் ஆகும் பாடி. சஸ்பெண்ட் ஆகுறப்போ ஆப்வியஸ்லி பாடி கிராவிட்டியில கீழே போகும். உங்களுக்கு வந்து அந்த மார்க் வந்து இப்படி தான் வரும், இப்படி வரும். ஆனால் ஸ்ட்ராங்குலேஷன்ல அப்படி கிடையாது. ஸ்ட்ராங்குலேஷன்ல உங்களுக்கு வந்துட்டு கம்ப்ளீட்லி என்சர்க்ளிங் the neck இருக்கும் உங்களுக்கு, and it will be horizontal.
Yes, correct.
So and there is like hyoid போனுன்னு ஒன்று இருக்கும். அதோட ஃப்ராக்சரோட எப்படி ஃப்ராக்சர் ஆயிருக்குன்னு பார்ப்போம். ஸோ அந்த ஃப்ராக்சர் ஓட டைப் வச்சு நாங்கள் ஹேங்கிங்கா ஸ்ட்ராங்குலேஷனான்னு கண்டுபிடிக்கலாம். அண்ட் தைராய்டு கார்ட்லேஜ்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து அந்த லைகேச்சர் மார்க் இருக்கும்ல, அந்த மார்க் வந்து அதுக்கு மேலே இருக்கா கீழே இருக்கா அப்படிங்கிறத வச்சும் அது வந்து ஹேங்கிங்கா ஸ்ட்ராங்குலேஷனான்னு கண்டுபிடிக்கலாம். உள்ள இருக்க மசில்ஸ் பார்ப்போம். ஸோ மசில் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து எப்படி சொல்கிறது, ரத்தம் உள்ள ஃபுல்லாக நல்லா கட்டியிருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஹேங்கிங்கில் வந்து அந்த மாதிரி இருக்காது உங்களுக்கு. நீங்கள் muscle layer by layer muscle, நெக்கில் நிறைய மசில்ஸ் இருக்குது. ஸோ லேயர் பை லேயர் நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ உங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு ரத்தக்கட்டு இருக்குது அப்படின்னா அது ஸ்ட்ராங்குலேஷன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ.
ஓகே, அதுக்கப்புறம் அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க?